அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் திமுக ஆட்சியில் எங்கே போகிறது தமிழகம்? தாய் தமிழ்நாடு இன்றைக்கு தலைகுனிந்து நிற்கிறது என்கிற வேதனை தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு நிறைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த காவலர்கள் இருவர் இளம்பெண் ஒருவரை பெற்ற தாயின் முன்பாக பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கிய சம்பவம் இந்தியாவையே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கின்றது. மக்களுக்கு அரணாக இருந்து அவர்களை காக்க வேண்டிய காவல்துறையினரே பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களிலே ஈடுபடுவதோடு காவல்துறையில் பணிபுரியும் பெண்களுக்கும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படும் செய்திகள் வெளிவருகிற போது நம் நெஞ்சமெல்லாம் பதைபதைக்கிறது. இதயம் சுக்குநூறாக நொறுங்கி நம் வேதனையின் உச்சத்திலே நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தீராத கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற செயல்களில் காவல்துறையினர் ஈடுபட்டால் இரட்டிப்பு தண்டனை அவர்களுக்கு வழங்கப்படும் என்று 2025 சட்டப்பேரவையிலே சட்டம் நிறைவேற்றி தமிழ்நாடு அரசு சட்டம் திருத்த கொண்டு வந்தது. ஆனால் பெண்களுக்கு எதிரான அநீதிகள் இந்த சட்ட திருத்தத்திற்கு பிறகும் தடுத்து நிறுத்தப்பட தவறியது இந்த அரசு. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட அநீதி இன்று திருவண்ணாமலை பாலியல் வல்லுறவு வழக்கில் காவலர்கள் சுரேஷ்ராஜ், சுந்தர் ஈடுபட்டிருப்பது நம் நம்பிக்கையை சிதைத்திருக்கிறது. பெண்கள் அனைவரும் இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டிலே குழந்தைகள் முதல் பெரியவர் வரை தெய்வமாக வணங்குகிற பண்பாடு நம் தமிழர் பண்பாடு. ஆக தெய்வமாக வணங்குகிற பெண்கள் அனைவரும் வீட்டிலும் பொது வெளியிலும் பணி இடங்களிலும் பாதுகாப்புடன் இருப்பதை உறுதி செய்ய இந்த அரசு தவறியதை மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய ஆதாரத்தோடு எடுத்து வைத்திருக்கிற அந்த வாதங்களை சட்டமன்றத்திலே நாம் பதிவு செய்திருக்கிறோம், மக்கள் மன்றத்திலே இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறோம். ஊடகத்தின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ந்து உரிமை குரல் எழுப்பி இந்த அரசுக்கு, இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் என்ன பிரயோஜனம்? செவிடன் காதில் ஊதிய சங்கு போல இந்த அரசு இது குறித்து அக்கறை கொள்ள வேண்டாமா? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மக்களுக்கான அந்த பாதுகாப்பு அரணாக நின்று மக்களினுடைய பாதுகாப்பு அரணை உறுதி செய்ய இந்த அரசனுடைய தலையில் இருக்கிற முடியை பிடித்து உழுக்கு உழுக்கென்று உழுக்குவதை இன்றைக்கு மக்கள் ஒரு பெரிய நம்பிக்கை பெற்றிருக்கிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி கலப்படமற்ற தெளிந்த நீரோடை போல, மழை நீரை போல தூய்மையாக இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக நின்று 8 கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக மக்கள் பணி ஆற்றி வருகின்றார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலே கண்ணியமிக்க காவல்துறை, கடமைமிக்க காவல்துறை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்திலும் எப்படி இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையாக செயல்பட்டதோ அப்படிப்பட்ட காவல்துறை தான் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய 4.5 ஆண்டு காலம் ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்று கேட்பவர்களுக்கு மத்தியிலே ஒரு புதிய இலக்கணத்தை படைத்துக் கொடுத்தார்கள். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போய்விட்டதோ என்று. அவர் சொன்ன கூற்றைத்தான் இன்றைக்கு தமிழக மக்கள் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிலே காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போய்விட்டதா, அல்லது காவல்துறையில இருக்கிற களைகளை எடுப்பதற்கு கலைஞரின் மகன் ஸ்டாலின் அவர்கள் ஏன் தயங்குகிறார் என்ற கேள்விதான் இன்றைக்கு ஏற்படுகிறது. ஆகவே காவல்துறையை, உள்துறையை கையில வைத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் கேட்டாரே, காவல்துறையில் ஈரல் கெட்டுவிட்டதா என்ற அந்த சொல்லுக்கு இன்றைக்கு உங்கள் தலைமையிலே காவல்துறை சாட்சியாக நிற்பதை, எங்கே போகிறது தமிழகம், தலைகுனிந்து நிற்கிறதே தாய் தமிழ்நாடு. ஆகவே கண்ணியமிக்க காவல்துறை, இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான காவல்துறை, கடமைமிக்க காவல்துறை, மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற இந்த காவல்துறையை உங்கள் வழிகாட்டுதலிலே, உங்களுடைய அறிவுரையிலே, உங்களுடைய உத்தரவிலே இழந்த பெருமையெல்லாம் சிங்கம் போல் இருந்த காவல்துறை இன்றைக்கு அந்த காவல்துறையினுடைய நம்பிக்கை கேள்விக்குறி ஆகியிருக்கிறதே. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்றைக்கு நேரடி தொடர்புள்ள மக்களோடு நேரடி தொடர்புள்ள காவல்துறையில உள்ள களைகளை உடனடியாக பிடுங்கி எறிந்து நீங்கள் இந்த நாட்டிற்காக இரவும் பகலும் பாராது உழைத்துக் கொண்டிருக்கிற நல்லுள்ளம் படைத்த, சேவை உள்ளம் படைத்த, தெய்வ உள்ளம் படைத்த அந்த காவல்துறையினுடைய உண்மை முகத்தை, காவல்துறையினுடைய இலக்கணத்தை, காவல்துறையினுடைய பணியினை மெச்சத்தக்க வகையிலே நீங்கள் நடத்த தவறியதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் இந்த தாய் தமிழ்நாட்டிலே மக்களாட்சியை மலரச் செய்து இந்த கண்ணியமிக்க காவல்துறையின் கலைகளெல்லாம் எடுத்து இந்த கடமைமிக்க, பெருமைமிக்க, சிறப்புமிக்க இங்கிலாந்து ஸ்காட்லாந்து நிகரான காவல்துறையை மீண்டும் உருவாக்கி இழந்த பெருமையை மீட்டெடுத்து காவல்துறைக்கு பெருமை சேர்க்கின்ற அந்த நாள் வெகு தொலைவிலே இல்லை. ஒருவேளை உங்களுடைய மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டுவதற்காக நீங்கள் களைகளை எடுக்காமல் கண்டும் காணாமல் கடந்து செல்கிறீர்களோ என்கிற கவலையிலே மூழ்கி இருக்கிற இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரே தீர்வு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலரும் அந்த நாள் வெகு தொலைவிலே இல்லை என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.